பிரியமானவர்களே, மணிப்பூர் மாநிலத்தில் 8 மாதங்களுக்கு முன்பதாக ஏற்பட்ட கலவரத்தை அதிகமாக ஊடகங்களிலே நாம் கேள்விப்பட்டோம். ஆனால் 8 மாதம் இப்பொழுது கடந்து விட்டது. ஒரு தகவலும் நமக்கு கிடைப்பதில்லை. ஆனால் நான் ஒன்றை சொல்லிக் கொள்ளுகிறேன். இதுவரை 5 முறை அங்கே போயிருக்கிறோம். இந்த ஜனவரி மாதம் 3வது வாரம் அங்கே ஒரு வாலிபர் முகாம் நடத்துவதற்காக போயிருந்தோம். டிசம்பரிலே ரிலீஃப் ஒர்க் செய்வதற்காகவும் ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங்க்கும் நாங்கள் போயிருந்தோம். இந்த சமீபகால ட்ரிப்ஸ் மூலமாக கண்டு கொண்ட காரியம் என்னவென்றால், இன்னமும் அந்த பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம் உண்டாகவில்லை. இன்ஃபேக்ட் அந்த கான்ஃப்ளிக்ட் இன்டென்சிட்டி இன்னமும் அதே நிலையில் தான் இருக்கிறது. அவ்வப்பொழுது அது வெடித்து கிளம்புகிறது. அது இன்னமும் பல உயிர்களை, இன்னமும் சில லைஃப் அது வாங்கி கொண்டுதான் இருக்கிறது. Almost on a weekly basis 4, 5, 10 deaths இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. So this video is about a little update of the current situation in Manipur and the need for ongoing relief, rehabilitation and hopefully revival work. அதாவது நிவாரணப் பணி, மறுவாழ்வு திட்டம் மற்றும் அவர்களுக்காக தேவன் வைத்திருக்கிற எழுப்புதல் திட்டம் ஆகிய காரியங்களையும் நாம் தொடர்ந்து லாங் டேர்மாக இன்வால்வ் பண்ணி செய்ய வேண்டியது இருக்கிறது என்பதுதான் என்னுடைய உணர்வு. எனிவே, நாங்கள் இப்பொழுது சென்றது ஒரு வாலிபர் முகாம் நடத்துவதற்காக ஜனவரி தேர்ட் வீக்ல நான் சென்றது. சாரி, இந்த அப்டேட் கொஞ்சம் லேட்டாக நாங்கள் பதிவு செய்கிறோம் because of the several meetings and conferences and non stop programs. கொஞ்சம் லேட்டாக இதை அப்டேட் பண்ணுகிறோம். இந்த முறை ஒரு 300 பேருக்கு வின்டர் க்ளோதிங்ஸ் கொடுக்கிறதற்காகவும் வாலிபர் முகாம் ஒன்றை நடத்துவதற்காகவும் சென்றிருந்தோம். ஏன் பிளாங்கெட் கொடுக்கிறதற்கு சென்றிருந்தோம் பர்டிகுலரா என்றால், நாங்கள் அந்த நவம்பர் எண்டு டிசம்பர்ல போகும் பொழுது பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று நாங்கள் அங்கே நடத்தினோம். That is also very unusual. போயிட்டு ரிலீஃப் ஒர்க்கு செய்கிறதற்காகத்தான் அநேகர் போகிறார்கள். பட் அங்கே போயிட்டு ஒரு பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் ஒரு 170 பேர் வந்திருந்தார்கள். That is little unusual, but praise God, we were led to do that because we want to see them move beyond relief and rehabilitation. We want to see them move into God's purpose, revival for them. அவர்கள் நடுவுல தேவனுடைய திட்டங்கள் நிறைவேறுவதற்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறபடியினாலே, நாங்கள் என்று சொல்லுகிறதை விட நாம் என்று சொல்லலாம், உங்களில் அநேகர் இதற்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். ஸோ நார்த் ஈஸ்ட் ஒரு பெரிய ஒரு ஹார்வெஸ்ட் ஃபோர்ஸ். எப்படி தமிழ்நாட்டில இருந்து, சவுத்துல இருந்து, பல மாநிலங்கள்ல இருந்து நார்த் இந்தியாவுக்கு மிஷினரியாக போகிறார்களோ, அதே போல நார்த் ஈஸ்ட்ல இருந்து ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸ் நார்த் இந்தியாவுக்குள்ள போகக்கூடிய சத்துவம், சாத்தியக்கூறு, தேவனுடைய ஒரு நோக்கம் இருக்கிறதை பார்க்கிறபடியினாலே அங்கே பாஸ்டர்ஸ்க்கு மீட்டிங் நடத்தினோம். In fact March 5th, 6th, 7th 3 நாட்கள் 20 பாஸ்டர்ஸை நான் பீகார் கூட்டு போகிறேன். ஒரு மிஷன் எக்ஸ்போஷர் அவர்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். குக்கி பாஸ்டர்ஸ்க்கு ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள், ஆசீர்வாதமாக இருங்கள். இங்க பாருங்க, இதெல்லாம் வாய்ப்புகள் உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் சபையிலே இருக்கிற விசுவாசிகளுக்கு என்று சொல்லுவதற்காக நாங்கள் அவர்களை அழைத்து செல்கிறோம். கம்ப்ளீட்டா அவர்களுக்கு பிரயாண கட்டணங்கள் எல்லாம் பொறுப்பெடுத்துக் கொள்கிறோம். சபைகள் எல்லாம் இடிந்து போய், விசுவாசிகள் எல்லாம் சிதறி போய் இருக்கிறதான ஊழியர்கள்.
அவர்களில் 20 பேரை நாங்கள் இந்த முதல் ட்ரிப்ல அழைத்து கொண்டு போகிறோம். 3 நாள் அவர்களுக்கு தேவனுடைய நோக்கத்தை குறித்து, சந்திக்கப்படாத மக்களை குறித்து, மிஷன்ஸை குறித்து, அவர்களுக்கு இருக்கிற உத்தரவாதத்தை வலியுறுத்தி காட்டுவதற்காக, அவர்கள் கண்கள் திறக்கப்படுவதற்காக இந்த காரியங்களை நாங்கள் செய்கிறோம். சரி, அப்ப போகும் பொழுது சில ரிலீஃப் கேம்புக்கு போயிருந்தோம். ஜஸ்ட் பார்க்கறதுக்கு போயிருந்தோம். ஆனா அந்த டைம் டிசம்பர்ல, நவம்பர் எண்டில் நாங்கள் ரிலீஃப் ஒர்க்கு செய்யலை. பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்க்காக போயிருந்தபடினால பாஸ்டர்ஸ்க்கு ரிலீஃப் கொடுத்தோம். பட் முகாம்களில் போய் ரிலீஃப் கொடுக்கல. ஸோ அங்கே போயிருக்கும் பொழுது வயதான மக்கள் பிளாங்கெட் கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. குளிர் அவ்வளவு பாருங்க, நார்த் இந்தியாவில் குளிர் இருக்கும், அதுவும் இது மலை பிரதேசம், கொஞ்சம் hilly area. So it was really cold. நான் அங்கே இருக்கும் பொழுது 3 லேயர் பிளாங்கெட்ஸ் போட்டு தான் நான் தூங்கினேன். So it was cold. அந்த ரிலீஃப் கேம்ப்ல எந்த விதமான வசதிகள் இல்லாமல் இருக்கிறவர்கள் கேட்டபடியினாலே we decided to do relief. So ஜனவரியில் நாங்கள் பிளாங்கெட் வாங்கி கொண்டு போவதற்கு காரணம் இந்த வயதானவர்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் என்று போயிருந்தோம். ஆனால் கடவுளுடைய கிருபையினால அந்த வயதானவர்களுக்கும் கொடுத்தோம், சிறு பிள்ளைகளுக்கும் கொடுத்தோம். இந்த முகாமிலே வந்ததான வாலிப பிள்ளைகளுக்கும் எல்லாருக்கும் ஒரு பிளாங்கெட் கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். So it was January third week of 2024. Just இந்த வீடியோ பதிவு பண்ணும் பொழுது 3 to 4 weeks away or before this day நாங்கள் அதை செய்தோம். இந்த யூத் கேம்ப்ல நீங்க பார்த்தீங்கன்னா, primarily we went there for youth camp, but we decided to do in the sidelines in the afternoon when they had small group activity, the children, the youth, we went for relief work. Relief work நாங்கள் போயிருந்தோம். அங்கே போயிருக்கும் பொழுது நாங்கள் கண்டது மிகவும் ரெண்டு காரியங்கள் நான் உங்களுக்கு இதில் சொல்றேன். ஒன்று அந்த கண்டிஷன் ஆஃப் the people, மற்றொன்று youth camp. Maybe I will talk about the youth camp first. இந்த யூத் கேம்ப்ல நாங்கள் 100 பேருக்கு மேலே எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு 70 பிள்ளைகள் வந்திருந்தார்கள். நான் ஆச்சரியப்பட்டது என்னவென்றால், இவர்கள் எல்லாருமே வந்து 50%க்கு மேல இதுல வந்தவர்கள் வீடுகள்ல இருந்து வரல, ரிலீஃப் கேம்ப்ல இருந்து வந்தாங்க. அப்படின்னா இவர்கள் வீடுகளை இழந்தவர்கள். இன்னொரு அதிர்ச்சியான காரியம் என்னவென்றால், இவர்கள் எல்லாருமே அந்த போராளிகள் பயிற்சி, அந்த பதுங்கி தாக்குகிற ஒரு பயிற்சி, கொரில்லா வார்ஃபேர், அதாவது மெய்த்தை இன ஜனங்கள் வந்து தாக்கும் பொழுது அவர்களை மறுபடியும் தாக்குவதற்கு, இவர்களுடைய ஜனங்களை வில்லேஜை பாதுகாக்கிறதற்காக அந்த வாலிப பிள்ளைகள் பயிற்சியில் ஈடுபடுகிறார்கள். 10 days training, 20 days training என்று வைத்திருக்கிறார்கள். இது ரெகுலராகவே நடக்கும் போல இருக்கு. நாங்கள் கேள்விப்படுகிறத பார்த்தா அப்படிதான் இருக்குது. ஏன்னா ட்ரைபல் கான்ஃப்ளிக்ட் வந்து கொண்டே இருக்கிறது, அதனால அப்படி இருக்குமா. ஆனா இந்த டைம்ல இந்த கான்ஃப்ளிக்ட் நிமித்தம் இன்னும் இன்டென்ஸா இந்த காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். ஸோ அதுல ட்ரைனிங் எடுத்த பிள்ளைகள் தான். அதுல சில அந்த பிளட்டூன்ஸ், சில அந்த ஒரு குரூப்புக்கு லீடரா இருக்கிற, கமாண்டரா இருக்கிற அவன்லாம் உள்ள வந்து உட்கார்ந்துருக்கிறான். யோசிச்சு பாருங்க, பழி வாங்கணும். என் வீட்டுல யாராவது ஒருத்தர் இறந்து போனதுனால நான் ஒரு 10 பேரையாவது கொலை பண்ணணும், அந்த விதமான உணர்வோடு வந்த பிள்ளைகள். அவர்களுக்கு நீங்க யூத் கேம்ப்ல என்ன பேசுவீங்க? ஆண்டவருடைய நோக்கம், ஆண்டவர் அவர்களை மன்னிக்க சொல்லுகிறார். இதையெல்லாம் பேசுவது ரொம்ப கடினம். But that is what the Lord gave as a message to speak to them. ஆண்டவருடைய கிருபையினால 7 செஷன் பேசணும். And it was for 4 days, layer by layer, prayerfully. அந்த பிள்ளைகளுக்கு பேச பேச ரெசிஸ்டன்ஸ் இருந்துச்சு தான். பட் ப்ரேயர்ஃபுல்லாக பேச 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 கடைசி நாளில் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்ற நிலைக்கு ஒரு 25% ஒரு அந்த யூத் கேம்ப்ல வந்த பிள்ளைகளையாவது அந்த லெவலுக்கு கொண்டு வர முடிந்தது. அதுல ஒரு 5-10 பேரையாவது ஆண்டவருடைய நோக்கத்துக்குள்ள நான் வரணும், இதெல்லாம் நிரந்தரம் இல்லை, அழியார் ராஜ்யத்திற்காக நான் ஓடணும் என்ற காரியத்தை புரிந்து கொண்டு ஒரு 5ல இருந்து ஒரு 10 பிள்ளைகள் அந்த ஃப்ரீக்வன்சியில தங்களை விட்டு கொடுத்தார்கள். So I'm quite happy. எல்லாரும் 100% அப்படியே ஒப்பு கொடுத்துட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவர்களை இருந்த நிலையிலிருந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட்டை கொஞ்சம் சாஃப்ட் ஆக்குறதற்கும், தேவன் பக்கத்துல நெருக்கி கொண்டு வருவதற்கும், தேவனை உண்மையா ஆராதிக்கிறதற்கும், getting them closer to God from the backslidden state. So இந்த காரியங்கள் எல்லாம் செய்ய முடிந்தது. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன். தனியா யூத் கேம்பை குறித்ததான ஒரு வீடியோ அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை பார்க்கும் பொழுது இன்னும் டீட்டெயில்ஸ், பிள்ளைகள் சாட்சிகள் கொடுக்கிற காரியங்களை நீங்கள் அதிலே பார்க்கலாம். ஸோ 7 செஷனையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். முகாமை ஒரு பிரேயர் மவுண்டன் என்ற ஒரு இடம் அங்கே இருக்கிறது. அதை குறித்தும் ஒரு தனியான ஒரு அப்டேட் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம்.
ஆண்டவர் அந்த காரியத்திலே எப்படி நம்மை நடத்துகிறார் என்ற காரியங்களை. ஸோ பிரைஸ் காட். நார்த் ஈஸ்டுக்காக 3 ஆண்டுகளாக ஜெபித்ததுனாலே lot of things are beginning to happen. சரி, இப்ப the relief work and the condition of people ரொம்ப மோசமான நிலைமையில தான் இன்னும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 120 ரிலீஃப் கேம்ப்ஸ் இருக்கிறது. ஒவ்வொரு ரிலீஃப் கேம்பா இப்பொழுது மூடிக்கொண்டு வருகிறார்கள். ஒய்? ஏன்? ஏனென்றால் 8 மாசம் ஆயிடுச்சு. ஸ்கூல்ல, பேட்மிண்டன் கோர்ட்ல, கம்யூனிட்டி ஹால்ஸ்ல, பைபிள் காலேஜஸ்ல இப்படித்தான் அந்த ரிலீஃப் கேம்ப் இருந்திருக்கிறது. இப்ப 8 மாசம் ஆயிருச்சு, அதெல்லாம் இப்ப துவங்கணும். அதனால அவர்கள் ஒவ்வொருவராக இவர்களை வெக்கேட் பண்ணுகிறார்கள். கவர்மெண்ட் தனியா வந்து ஒரு ரிலீஃப் கேம்ப் என்று பர்டிகுலரெல்லாம் அவங்க செட் பண்ணி கொடுக்கல. ஆகவே இந்த மக்கள் வீடுகளும் இல்லை, அவங்க ஊரும் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. ரிலீஃப் கேம்ப்லயும் இப்ப இடம் இல்லை, எங்க போவாங்க? மிகவும் பரிதாபமான நிலை. அங்கேயே அந்த ரிலீஃப் கேம்ப் இருக்கிற பக்கத்து அந்த வில்லேஜ்லயே வந்து வாடகைக்கு எடுத்து எப்படி அவங்களால அந்த டெம்பரரி வேலை அங்க பக்கத்துல பார்த்து அப்படித்தான் அங்கே அவர்கள் குடியிருக்கிறார்கள். சில கிராம அந்த ஊர் தலைவர், தி வில்லேஜ் சீஃப், அவர்களுடைய தயவு நிமித்தம் சிலருக்கு கிராமங்களுக்குள்ள அந்த வில்லேஜ் சீஃபே சில குடும்பங்களிடத்துல பேசி சில குடும்பங்களை அங்கே வைத்து பொதுவாக அங்க இருக்கிற சர்ச் ஹாலில் வைத்து உதவி செய்கிறார்கள். So quite painful to see the condition of the people. Pregnant women, delivery சரியான இடம் கிடையாது. ஸோ ரொம்ப பரிதாபமான சூழ்நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அங்க நாங்க இருக்கும் பொழுது அந்த யூத் கேம்பும் அந்த ரிலீஃப் ஒர்க்கும் செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று மொரே என்ற ஒரு இடம், அதாவது பர்மாவுக்கும் மணிப்பூருக்கும் உள்ள அந்த பார்டர் இருக்குல்ல, அதுல இருக்கிற ஒரு டவுனு, மணிப்பூரை சேர்ந்த ஒரு அந்த பார்டர் டவுன் மொரே, அங்க ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் வெடித்தது. போலீஸ் வேனு ஒரு குக்கி என குழந்தையை ஏத்தி விட்டதாக, கொன்று விட்டதாக அந்த நியூஸ் வந்த உடனே இது இன்டென்ஷனலா பண்ணாங்களா அல்லது எதேச்சியா நடந்துச்சா தெரியல. ஆனா குக்கி இன மக்கள் பொங்கி எழுந்து அவர்களை அட்டாக் பண்ணும் பொழுது அதை வீடியோ எடுத்து அதை அவர்கள் வைரல் ஆக்கி குக்கி இன மக்கள் போலீஸை தாக்குகிறார்கள். அதுதான் மீடியால நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த காரியங்கள் அங்க வெடித்த உடனே இங்க நாங்க கேம்ப் நடத்தின பக்கத்துல உள்ள வில்லேஜஸ்ல எல்லாம் உள்ள குக்கி மக்கள், இந்த படைகள், இவர்கள் சீறி எழும்பி விட்டார்கள். இவர்கள் துப்பாக்கி சுடுதலை ஆரம்பித்து விட்டார்கள். நாங்கள் இருந்த கேம்ப்ல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தள்ளி எல்லாம் there was firing என்று நாங்கள் கேள்விப்பட்டோம்.
ஸோ அங்க உள்ள சுச்சுவேஷனை நீங்க புரிந்து கொள்வதற்காக கிரவுண்ட் ரியாலிட்டி, மீடியாக்களில் வராத காரியங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். ஆண்டவருடைய கிருபையினால இதுவரைக்கும் 5 முறை இந்த ரிலீஃப் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். But we are there for long term. Relief work மட்டும் இல்லை, rehabilitation and revival. Think beyond deliverance, think destiny. இதுதான் அவர்களுக்கு சொல்லுகிறோம். Think beyond peace, think purpose என்று சொல்லுகிறோம். Think beyond relief, think revival. Think beyond Kuki, think missions என்ற காரியத்தையும் நாங்கள் பேசுகிறோம். ஸோ லாங் டேர்ம் இதுல இன்வால்வ் பண்ணுவதற்கு ஆண்டவர் வழி நடத்துகிறார். So will be going more often. இப்ப இந்த கங்போக்பி என்ற டிஸ்ட்ரிக்ட்ல தான் அதிகமாக நம்ம போயிருக்கிறோம். In fact all the visits have been to Kangpokpi district. ஆனால் சூராச்சந்த்பூர் என்ற இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறது. இந்த 2 டிஸ்ட்ரிக்ட் தான் குக்கி மக்களுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கிறது, அதிகமாக அவர்கள் இருக்கிற இடங்கள். அது இன்னும் பிகர் பிளேஸ் என்று சொல்லுகிறார்கள். இதுவரைக்கும் நாங்கள் அங்கே போக முடியவில்லை, ஏனென்றால் பாதுகாப்பு இல்லை, சரியான ரோடு வசதி கிடையாது, நம்ம போவதற்கு இம்ஃபால்ல இருந்து சேஃப்டியும் கிடையாது, ஆகவே போகல. பட் இப்ப இன்னொரு வே ஒன்று இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். பல முறை ஆலன், நம்முடைய கான்டாக்ட், அந்த தம்பி, டெல்லியில உள்ள தம்பி போயிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அங்க இன்னமும் பரிதாபமாக இருக்கிறார்கள் என்றும் ப்ரொவிஷன்ஸே இல்லாமல் தவிக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டது. ஸோ லாங் டேர்ம் இன்வால்மெண்ட்டுக்கு ஆண்டவர் எப்படி நடத்துகிறார் என்பதை சொல்லி நாங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். இந்த முகாமுக்கு மறுபடியும் வருவோம். யூத் கேம்ப்ல அதுல பாத்தீங்கன்னா 16 நாளுக்கு முன்பதாக தான் அவங்க அப்பா இறந்துட்டார். அந்த பையன் வந்திருந்தான். யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். பட் அந்த பையனும் வசனங்களுக்கு விட்டு கொடுத்தான், ஒப்பு கொடுத்தான். And I am really thankful to God for what we could do. தொடர்ந்து மணிப்பூர் மக்களுக்காக ஜெபிங்க, குக்கி மக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ரிலீஃப் ஒர்க்கு தொடர்ந்து செய்வதற்கு ஜெபித்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு பிளாங்கெட்டு, அவர்களுக்கு இப்படிப்பட்ட முகாம்கள் எல்லாம் நடத்துவதற்கு கர்த்தர் எங்கள் கரங்களை பலப்படுத்தினதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து ஆண்டவர் எங்கள் கரங்களை பலப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. நீங்கள் மணிப்பூர் ரிலீஃப் ஒர்க்குக்காக உதவி செய்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு அவர்கள் சார்பாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.